அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 17/5/2025 மாலை சரியாக 6 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலில் காலையில் அறிக்கை என்னால் கொஞ்சம் வேலை சுமை பணி காரணத்தால் வழங்க முடியல. ஸோ இருந்தாலும் நம்ம இந்த அறிக்கை வந்து ஒரு சுருக்கமான ஒரு வானிலை அறிக்கையாக நான் இதை வந்து முடித்துக்கொள்கிறேன். ஸோ நாம் அறிவித்த தேதிகளை எந்த ஒரு மாற்றமும் இன்றி அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் பெய்த மழை நாம் 16, 17 தேதிகளை குறிப்பிட்டு சொன்ன நாட்கள் அடுத்தடுத்த நாட்களிலும் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த அறிக்கைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நாம் கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த நாம் குறிப்பிட்ட அந்த தேதியில் குறிப்பிட்டு சொல்லணும்னா 16ஆம் தேதி அப்படின்ற மாதிரி இந்த மழைப்பொழிவு வலுவாக தொடங்கும் அப்படின்ற எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை நேற்றைக்கு நல்லதொரு மழைப்பொழிவை, அதாவது தெற்கு காற்றின் உள்ளீடு மற்றும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கு காற்றின் சந்திப்புகள் மற்றும் இவற்றின் குறுக்கீடுகளால் நமக்கு வந்து மத்திய தமிழகம் மற்றும் தமிழகத்தின் பெரும்பான்மையான மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில், அதாவது அந்தமான் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது உருவாகி அது மெல்ல மெல்ல நகர்ந்து வந்த சூழ்நிலையில் நமக்கு மழைப்பொழிவு நேற்றைக்கு நல்லதொரு மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய பகுதிகளில், அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் தொடங்கின மழை அப்படின்ற மாதிரி படிப்படியாக டெல்டாவில் நிறைவடைந்து அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு நல்லதொரு மழைப்பொழிவு கனமழையாக இரவு முதல் அதிகாலை வேளை வரை தொடர்ந்த நிலையில் மீண்டும் இந்த மழைப்பொழிவானது பிற்பகலிலே அப்படின்ற மாதிரி தொடங்கியது. கர்நாடக எல்லையோர பகுதிகள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இப்படி இந்த சோன்ஸ்லேருந்து மழைப்பொழிவு தொடங்கி அதாவது வடமேற்கிலிருந்து தென் கிழக்காக அப்படின்ற மாதிரி முன்னேறி வருகிறது. இன்னும் படிப்படியான நேரங்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களின் பகுதிகளில் குறிப்பாக திருச்சி, தஞ்சை போன்ற மாவட்டங்கள், இப்படி நாகப்பட்டினம் போன்ற இது போன்ற ஒரு டெல்டா மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வரும் மணி நேரங்களில் பதிவாகும். தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கியும் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது இருந்து கொண்டு தான் இருக்கின்ற சூழ்நிலை. ஸோ இந்த மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கப்பட்ட 16, 17என்றதை தாண்டியும் இன்னும் 3 நாட்களுக்கு நல்லதொரு கனமழையாக அங்கங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த சுழற்சியானது தமிழக கரை அருகே நெருங்கி வந்து அது ஆந்திர கரை மீது உள்ளீடாக பயணிக்க செய்து வளிமண்டலத்தில் சென்று அது அரபிக்கடல் சென்று தீவிரமடைந்து அது ஒரு புயலாக உருவாக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த புயல் அப்படியே அது உருவானால் நமக்கு வந்து அந்த குஜராத் கரைப்பகுதிகளை ஒட்டிய பகுதிகளுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலையும், அடுத்தபடியாக இந்த புயல் ஆனது உருவாகிய அந்த சூழ்நிலையிலேயே மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் இன்னொரு சிஸ்டம் வந்து உருவாகும். ஸோ அந்த சுழற்சியும் வந்து தீவிரமடைந்து அது மியான்மரை நோக்கி அப்படின்ற மாதிரி போகக்கூடிய ஒரு தருணத்தில் 21, 22 தேதிகள் வரைக்குமே அவ்வப்பொழுது ஆங்காங்கே இந்த கனமழையாக இருக்கக்கூடிய ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் குறைந்த காணப்படும் 20 தேதிக்கு மேலாக. ஆனால் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் 25 தேதிக்கு பிறகாக நமக்கு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு தீவிரமடைவு காரணத்தால் தெற்கு காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். ஸோ அதனால் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டிய, அதாவது மேற்கு பகுதிகள், குறிப்பாக சொன்னால் கேரள பகுதிகளுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காணப்படும் சூழ்நிலையில் நமக்கு வந்து கொஞ்சம் சற்று குறைவாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அப்படி இருக்கக்கூடும். ஸோ இனி வரும் நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்புன்றது நம்ம இன்னும் விரிவான விளக்கத்தை வந்து நம்ம கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது நாளைக்கு நம்ம உங்களுக்கு வந்து அறிக்கையோட சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கான மழைப்பொழிவு வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிந்து வருகின்ற மழைப்பொழிவு தெற்கு அவ்வப்பொழுது முன்னேறி நமக்கு வந்து மதுரை உள்ளிட்ட மாவட்டங்கள் வரைக்குமே தேனி, திண்டுக்கல் போன்ற கரூர், ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகளுக்கும் டெல்டாவின் பகுதிகளுக்கும் நமக்கு மழை வந்து நள்ளிரவிலே அப்படின்ற மாதிரி நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்களிலையும் நல்லதொரு மழைப்பொழிவு தற்பொழுதே புதுச்சேரி, கடலூர் போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இனி வரும் நாட்களில் வானிலை எப்படின்றது நம்ம வானிலையோடு இணைந்திருங்கள். வானிலை எப்பொழுது மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.